வணக்கம் தலைமையிலே. தொடர்ச்சியாக காசாவில் உள்ள இந்த ஆக்கிரமிப்பு பாலஸ்தீன மக்களை இஸ்ரேல் அப்படியே நகர்த்தி நகர்த்தி எகிப்தின் எல்லைக்கு அருகே கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. எகிப்து அந்த எல்லையை பலப்படுத்தி, காவலை பலப்படுத்தி, ஒரே ஒரு பாலஸ்தீனியர் கூட எகிப்துக்குள்ள ஊடுருவாம க- காவலை பலப்படுத்திட்டு இருக்காங்க. இன்றைக்கு என்ன பண்றாங்கன்னா, எகிப்து ஒருவேளை இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் என்று சொல்லி டாங்குகளை, ஏகப்பட்ட டாங்குகளை அந்த எல்லையில் குவித்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய எல்லைக்கருகில் நிச்சயமாக ஒரு போருக்கான சூழலை வந்து அங்கே உருவாகிட்டு இருக்கு. இன்னும் சில நாள்ல வந்து மொத்த மக்களையும், அந்த பாலஸ்தீன காசா மக்களை எகிப்தின் எல்லைக்கருகே கொண்டு வந்துருவாங்க. ஒருவேளை அவர்களை அடித்து எகிப்துக்குள் நகர்த்தி விடலாம். கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் மக்களை. ஒரு புதிய, யாரும் பார்க்காத ஒரு போர் முறையாக இருக்கும். நிச்சயமா இது ஒரு நியாயமான போர் முறையும் கூட. அந்த மக்கள், அந்த காசா மக்கள் எகிப்தில் இருப்பதுதான் நியாயமான காரியம் அது. ஆனா இது செய்யறது மிகப்பெரிய விஷயமா இருக்கும். இப்போ வெஸ்ட் பேங்க் கூட அடுத்து வந்து எகி இந்த காசா பிரச்சனையை முடிச்சுக்கிட்டு வெஸ்ட் பேங்க் போவாங்க. காசா பிரச்சனையை இப்படி முடிச்சாலே, எகி- இஸ்ரேல் முடிச்சாலே மிகப்பெரிய உலக அதிசயமாக பார்க்கப்படும். ஒரு பதினெட்டு லட்சம் மக்களை வேறு நாட்டுக்கு அனுப்புவது மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படும். இதுல ஒரு புதியதான போர் முறை வந்து ஒன்று விளங்கும். பொதுவாக உலகத்துல பலமுள்ள மக்கள் தான் பிழைப்பாங்க எப்பவுமே. யார்கிட்ட பலம் அதிகமாக இருக்கோ அந்த பலமுள்ளவர்கள் பிழைத்து வாழ்வதற்கான வாய்ப்பு தான் உலகத்துல உண்டு. இதுதான் இயற்கை. ஆனா இயற்கைக்கு மாறாக இங்க மட்டும்தான், இஸ்ரேல்ல மட்டும்தான், இஸ்ரேல் பலம் இல்லாத நாடு. அரபுகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது அரபுகள் பலம் மிக்கவர்கள், எண்ணிக்கையில மிக அதிக பலம் மிக்கவர்கள் என்றாலுமே இயற்கைக்கு முரணாக இஸ்ரேல் தொடர்ச்சியாக வெற்றி பதி வெற்றியை பதிவு செய்கிறாங்க. இதோட பின்னணி ரகசியம் என்னன்னே புரிய மாட்டேங்குது. எல்லோரும் சொல்லுவாங்க கடவுள் அப்படிங்கிறாங்க. எனக்கு கடவுள் மேல நம்பிக்கை இல்லை. அதனால இது பின்னணி வந்து மிகப்பெரிய அதிசயமாக பார்க்கப்படுது. இப்ப இருக்க காசா நீங்க பாக்குறீங்க, இஸ்ரேலுக்குள்ள திணித்து வைக்கப்பட்டிருக்கும். இது வந்து எகிப்திலிருந்து ஊடுருவி வந்த அரபியர்கள் தான் இப்ப அந்த காசால இருக்கிறது. பாலஸ்தீனம்னு சொல்லி இரு- இருப்பாங்க. இஸ்ரேலுடைய யூத வரலாறு அந்த பகுதியில் ஆயிரம் வருடங்கள் முந்தைய காலத்தது. அவர்கள் தான் அங்க பூர்வீக குடிமக்கள். அவங்க சிதறி ஓடின பிறகு, போர்களில் தோற்கடிக்கப்பட்டு நாடு இல்லாத போது சிதறி ஓடின பிறகு அங்கே ஆக்கிரமிப்பாக வந்தவர்கள் தான் பாலஸ்தீனிய அரபுகள். இந்த காசால இருப்பவங்க எகிப்திலிருந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வந்தாங்க. வெஸ்ட் பேங்க்ல இருக்கிறவங்க ஜோர்டான்ல இருந்து வந்தவங்க, ஆக்கிரமிப்பாளர்கள். இவர்களுக்கான ஆயுசு பார்த்தீங்கன்னா நூற்றாண்டுகள் நூற்றாண்டுகள் இருக்கும். யூதர்களுடைய வரலாறு ஆயிரம் ஆண்டுகள் அப்படி இருக்கும். மிக பழமையானவர்கள் யூதர்கள், அந்த இடம் அவங்களு தான். ஆனால் இவர்கள்ட்ட வந்து அதிகமான ஆட்கள் அரபுகிட்ட இருக்கனால இந்த யூதர்களுடைய பேச்சு எடுபடுறது இல்லைங்க. இந்த இன்றைக்கு நாம் பார்க்கும் இஸ்ரேலை உருவாக்கி கொடுத்தது இங்கிலாந்து. அந்த காலகட்டத்தில் இங்கிலாந்து தான் வல்லரசு, அவங்க தான் உருவாக்கி கொடுத்தாங்க. இந்த இஸ்ரேலை உருவாக்குறதுக்கு முன்னால அந்த பகுதி பாலஸ்தீனமாக தான் முழுவதுமாக இருந்தது. அங்கே வந்து அரபுகள் பெரும்பான்மையாகவும் யூதர்கள் சிறுபான்மையாகவும் வாழ்ந்தாங்க. ஆனால் அந்த இடம் யூதர்களுக்கு சொந்தமானது, சிறுபான்மையாக இருந்தாங்க. எகிப்து இங்கிலாந்து வந்து அவர்களுக்கான சுதந்திர நாட்டை பெற்று கொடுக்கலாம் என்ற ஒரு எண்ணத்துக்குள்ள வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரை எண்ணற்ற யூதர்கள் உலகம் முழுவதும் இருந்து திட்டமிட்டு அந்த பகுதியில் குடியேற்றப்பட்டார்கள், கொண்டு வரப்பட்டார்கள். மொசாத்துக்கு முந்தைய அமைப்பு அப்பவே உருவாயிடுச்சு. மொசாத்தை போல ஒரு அமைப்பு அங்கிருந்து உலகம் முழுவதும் இருந்து யூதர்களை அங்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்க நாடு உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது வருஷம் மே மாதம் பதினாலாம் தேதி இஸ்ரேல் என்ற நாடு உருவானது. அதை உருவாக்கி கொடுத்தது இங்கிலாந்து. இங்கிலாந்து அதற்கு சொன்ன ஒரே ஒரு காரணம் இன்றைக்கு வரைக்கும் அதை ஏற்றுக்கலாம். இங்கிலாந்து என்ன சொன்னாங்கன்னா, அரபுகளுக்கென்று எண்ணற்ற நாடுகள் இருக்கு, அவங்க பத்திரமா உயிர் வாழலாம். இன்னைக்கு வந்து இருபத்தி ரெண்டு நாடுகள் இருக்கு அரபுகளுக்கு. ஆனா இந்த யூத மக்களுக்கென்று ஒரே ஒரு நாடு கூட இல்லை. அதனால வந்து இந்த யூத நாட்டை உருவாக்குவது நியாயமான காரியம், அதுதான் சரியானதும் கூட. அந்த பகுதி அந்த மக்களுக்கு, அதனால் நாங்கள் உருவாக்கி கொடுக்கிறோம்னு சொல்லி இஸ்ரேல் என்ற ஒரு சின்னம் சிறிய தேசத்தை உருவாக்கி கொடுத்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் சதுர கிலோமீட்டர் தான் இஸ்ரேல், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த தேசம் உருவானதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தொடர்ச்சியாக போர் போர் போரே தான் அவங்களுக்கு. இந்த அரபுகள் மனசாட்சியே இல்லாம கூட்டணியாக சேர்ந்து கொண்டு இஸ்ரேல் மீது தாக்குவது, அவர்களை இனப்படுகொலை செய்ய முயற்சிப்பது, கடலுக்குள் தள்ளிவிடுவோம் என்று சொல்லி வருவது, இதை போன்ற தொடர்ச்சியாக மனசாட்சியற்ற முறையில் அரபுகள் நடந்துக்குவாங்க. இவருக்கு மனசாட்சி என்று ஒன்று இருக்கவே இருக்காது. இங்கிலாந்து சொல்வது நியாயம்தான். அறுபது லட்சம் யூத மக்கள் படுகொலை பண்ணியிருக்காங்க, அவர்களுக்கென்று நாடே இல்லை, ஒரு சின்னம் சிறு தேசத்தை தான் உருவாக்கி கொடுத்தாங்க. அதில் அந்த மக்களை வாழ அவங்க நிம்மதியாக வாழ விடுறது தான் அந்த பகுதியில் இருக்க அரபு மக்களுக்கு மனிதத்தன்மை உள்ள செயல். ஆனால் அவங்களுக்கு மனிதத்தன்மைனா என்னன்னே தெரியாது. இன்றைக்கு வந்து எண்ணற்ற டாங்குகள், எகிப்திய டாங்குகள் அந்த பகுதியில் தொடர்ச்சியாக கொண்டு வந்து நிப்பாட்டப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஒரு போர் என்று பார்த்தால், இராணுவ வலிமை என்று பார்த்தால் நூற்றி நாற்பத்தஞ்சு நாடுகளை வந்து இராணுவ வரிசையில் எடுத்து பேசுவாங்க உலகத்தில். நூற்றி நாற்பத்தஞ்சு நாடுகள், அதுக்கப்புறம் இருக்க நாடுகள்லாம் இராணுவமே அவங்களுக்கு கிடையாது. நூற்றி நாற்பத்தி ஐந்து நாடுகளில் இஸ்ரேல் பதினைந்தாவது இடத்துல இருக்கும் இராணுவ வலிமையில். எகிப்து பத்தொன்பதாவது இடத்துல இருக்கும். இதுவே தப்பான கணக்கெடுப்பு தான். மக்கள் தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எகிப்துல பதினோரு கோடி மக்கள் வாழ்றாங்க. பதினோரு கோடிக்கு சற்று அதிகமாக வாழ்றாங்க எகிப்துல. இஸ்ரேலில் ஒரு கோடிக்கும் குறைவான மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நிலப்பரப்பு என்று பார்த்தால் பத்து லட்சத்தி பத்தாயிரத்தி நானூத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் உள்ளது எகிப்து. பிரம்மாண்டமான தேசம். இஸ்ரேல் என்பது வெறும் இருபதாயிரம் சதுர கிலோமீட்டர் உள்ளதான். இருபதாயிரம் சதுர கிலோமீட்டர் எவ்வளோ சிறியது, பத்து லட்சம் சதுர கிலோமீட்டர் எவ்வளோ பெரியது. அதே போல் மக்கள் தொகையுமே இங்கே ஒரு கோடிக்கும் குறைவு, அங்கே பதினோரு கோடிக்கு அதிகம். அப்போ இந்த இயற்கை படியே சண்டன் வந்தால் எகிப்து தான் ஜெயிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இராணுவ வீரர்கள் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா எகிப்தில் மொத்தமாக இராணுவம், ரிசர்வ், துணை இராணுவம் இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் இராணுவ வீரர்கள் ரெடியாக இருப்பாங்க, தயார் நிலையில் இருக்காங்க எகிப்தில் பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே. இஸ்ரேல் தேசத்தில் ரிசர்வ் எல்லாம் சேர்த்து வெறும் ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் தயார் நிலை நிலையில் இருப்பாங்க. போர் விமானங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எகிப்தில் ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு போர் விமானங்கள், சண்டையிடும் விமானங்கள், அது சம்பந்தப்பட்ட விமானங்கள் ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு இருக்கு. இஸ்ரேல்கிட்ட வெறும் அறுநூத்தி பதினொன்று தான் இருக்கு. டாங்குகளை எடுத்துக்கிட்டா மூவாயிரத்தி அறுநூத்தி இருபது டாங்குகள் எகிப்தில் இருக்கு. வெறும் ஆயிரத்தி முந்நூறு டாங்குகள் தான் இஸ்ரேல்கிட்ட இருக்கு. இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது எகிப்து தான் தன்னந்தனியா சண்டைக்கு வந்தாலே ஜெயிக்கணும். இதுதான் இயற்கை, இயற்கைப்படி தான் நடக்கணும். ஆனா கூட்டணி சேர்ந்து வந்தே எகிப்து போரில் தோற்று தன்னுடைய நிலப்பரப்பை இஸ்ரேல்கிட்ட விட்டு கொடுத்தது தான் வரலாறு. இயற்கைக்கு முரணாக நடந்துட்டு இருக்கோம். எப்படி இஸ்ரேல் இயற்கைக்கு மாறாக வெற்றி பெறுது அப்படின்னா, அதை தொடக்கத்தில் சொன்ன மாதிரி கடவுள் அவர்களை பா அவர்களுக்காக சண்டை போடுறோன்னு சொல்லுவாங்க. கடவுளை நம்பாமல் ஒரு யோசித்து ஒரு பார்த்தோம் அப்படின்னா முதல்ல இஸ்ரேல் வெற்றி பெறுவதற்கு காரணம் அவர்கள் உளவுத்துறை துறையான மொசாத். உலகத்தில் நம்பர் ஒன் உளவுத்துறை மொசாத். அந்த அளவுக்கு அவர்களுக்கு ஈடான உளவுத்துறை அரபு நாடுகளில் எங்கேயுமே இல்லை. இப்போ எகிப்தோட உளவுத்துறை எதுன்னு கேட்டால் உங்களுக்கு பதிலே சொல்ல முடியாது, எனக்கே சொல்ல முடியாது. அந்த போல தான் உளவுத்துறை தான் அவங்க வெற்றிக்கு முதல் காரணம். இன்னைக்கு நிலைமைக்கு எகிப்தில் எத்தனை டாங்குகள், எங்கெங்க போர் விமானம் நிற்குது, எங்கெங்க இராணுவ சிப்பாய்கள் அதிகமாக இருக்காங்க, எல்லா பிளானும் பக்காவாக டேபிளில் இருக்கும். உத்தரவு கொடுத்தா அடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு மொசாத் முன்கூட்டியே தயார் நிலையில் இருப்பாங்க. முதல் காரணம் மொசாத். இரண்டாவது முக்கிய காரணம் அந்த இராணுவ பயிற்சி, கட்டாய இராணுவ பயிற்சி. இஸ்ரேலில் பதினெட்டு வயசு முடிஞ்சால் கண்டிப்பாக பெண்கள் ஆண்கள் ஊனமுற்ற மக்கள், மாற்றுத்திறனாளிகள் எல்லாமே இராணுவத்துக்கு போகணும். அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் பேராவது ஆயுதம் எடுக்க தயார் நிலையில் இருப்பாங்க. இது ஒரு முக்கியமான காரணம். மூன்றாவது மிக முக்கியமான காரணம், இஸ்ரேலுக்கு வேறு வழி இல்லை. இது ரொம்ப முக்கியமான காரணம். அவர்களுக்கு இருப்பது அந்த ஒரு சின்னம் சிறு இருபதாயிரம் சதுர கிலோமீட்டர் உள்ள நாடு தான். தோத்துட்டாங்கன்னா மொத்தத்தையும் பிடிச்சி இனப்படுகொலை பண்ணி அப்படி ஒரு யூன யூத இனமே இல்லைன்னு சொல்லி பண்ணி காமிச்சிருவாங்க. அப்போ அவங்களுக்கு வேற வழி இல்லை, கடைசி வரைக்கும் போராடி போரிட்டே தீர வேண்டும் என்ற புரிதல் அவங்ககிட்ட இருக்கு. இது மூன்றாவது. நான்காவது தொழில்நுட்பம். அவங்ககிட்ட இருக்க தொழில்நுட்பம் யார்கிட்டையுமே இல்லை. இன்னைக்குமே எகிப்தில் வந்து அணு ஆயுதங்கள் இல்லை. இஸ்ரேலில் தேவைக்கு அதிகமாக அணுகுண்டுகள், அணு ஆயுதங்கள் இஸ்ரேல் இருக்கு. அதே போல் வான் எதிர்ப்பு சாதனங்கள் பார்த்துட்டிங்கன்னா உலகத்திலேயே முதல் இடத்துல உள்ள வான் எதிர்ப்பு சாதனங்கள் இஸ்ரேல்கிட்ட தான் இருக்கு. அந்த மாதிரிலாம் எகிப்துட்டு இல்லை. எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி போர் ஆயுதங்கள்ல தொழில்நுட்ப புரட்சி இஸ்ரேலுக்கு சொந்தமானது. மிக முக்கியமாக அடுத்து சொல்லணும் அப்படின்னா, இராணுவ ரீதியாக சொல்லணும்னா இஸ்ரேலுடைய போர் விமானிகளின் திறமைகள். நீங்க அக்டோபர் ஏழுலேருந்து தொடர்ச்சியா இஸ்ரேலுடைய விமானப்படை அண்டை நாடுகளுக்கு போய் தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காங்க. எல்லா நாட்டிலுமே எட்டு நாட்டில் அடிச்சிட்டாங்க. இதுவரைக்கும் ஒரே ஒரு போர் விமானம் கீழே விழுகலை, ஒரே ஒரு போர் விமானி கைப்பற்றப்படவில்லை எதிரி நாடுகளால் எதிரி நாடுகளால். தொடர்ச்சியா இந்த போர் விமானிகள் அவங்களுடைய விமானத்தை எடுத்துக்கொண்டு தாக்குதலை வெற்றிகரமாக முடிச்சுட்டு எங்கேயோ இருக்க ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி இருக்க நாட்டெல்லாம் போய் அடிச்சு தாக்குதல் நடத்திவிட்டு நடுவானில் எரிபொருளை நிரப்புவது இது மிகப்பெரிய காரிய காரியம். நடுவானில் எரிபொருள் நிரப்புறது அது ஒரு பிரச்சனைக்குள்ளான காரியம். அதையும் செய்து முடிச்சு விட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஒரு போர் விமானம் கீழே விழுகல. அந்த போர் விமானிகளின் ஓட்டும் சண்டையிடும் திறமை. அதுக்கப்புறம் முக்கியமாக பட்ஜெட். அவங்க வந்து இராணுவத்திற்கு அதிகமாக செலவு பண்றாங்க. செல்வ செழிப்புள்ள நாடு இஸ்ரேல். மிக சின்ன நாடு தான், தொழில்நுட்பம் அவங்ககிட்ட அவ்வளோ இருக்கு. ஆயுதங்கள் ஏற்றுமதி பண்றாங்க, விவசாய புரட்சி பண்றாங்க, தண்ணீரை கடல் நீரை சுத்தப்படுத்தி கொடுக்குறாங்க. இது எல்லாமே நல்ல கணிசமான வருமானம். இன்னைக்கு கூட நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா முக்கியமா ஒட்டு கேட்கணும் அப்படின்னா அது இஸ்ரேலுடைய மென்பொறியால தான் முடியும். அதாவது பெரிய அளவில் இன்னைக்கு வந்து ஒரு ஆட்சி நடக்குது, ஒரு ஆடு ஒரு பிரதமர் இருக்காரு, எதிர்கட்சி தலைவருடைய ஃபோனை ஒட்டு கேட்கணும்னு நினைக்கிறார். அது எந்த ஃபோனாக இருந்தாலும் சரி, அது ஒட்டு கேட்கணும்னு அப்படி நினைச்சாங்கன்னா அதுக்கு தேவையான மென்பொருள் இஸ்ரேல்கிட்ட தான் இருக்கு. பெகாசஸ் அப்படிம்பாங்க, அதை வாங்கி தான் ஒட்டு கேட்பாங்க. இந்தியாவில் கூட அந்த பாராளுமன்ற நம்ம இந்திய பாராளுமன்றத்தில் அந்த பிரச்சனை வந்துச்சு. ராகுல் காந்தி எழுப்பினார், எங்களுடைய ஃபோன் ஒட்டு கேட்கப்படுதுன்னு. உலகம் முழுவதும் எந்த ஃபோனாக இருந்தாலும் சரி, சமீபத்தில் கூட ஒரு நாட்டு அதிபர் பேசினார், இது சீனாவிலிருந்து எனக்கு வந்து கிஃப்டாக கொடுத்தாரு சீன அதிபர், இந்த ஃபோனை ஒட்டு கேட்க முடியாதுனாரு. அது எப்பேற்பட்ட ஃபோனாக இருந்தாலும் சரி, ஆப்பிளாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுருவாங்க. இதை போல தொழில்நுட்ப புரட்சி, அதனால அவங்க கிடைக்கும் வருமானம், அதன் மூலமாக வந்து அவருடைய இராணுவ வலிமை பெருக்கிறாங்க. இதெல்லாம் தான் வெற்றி பெறுவதற்கான காரணம் சொல்லலாம். சும்மா கண்ணை மூடிட்டு கடவுள் சொல்றது வந்து பேசலாம், நடைமுறையில் சாத்தியம் என்பது மேற்கூறிய காரணங்களால் தான் அவங்க தொடர்ச்சியாக வெற்றி பெறுகிறார்கள். இன்னும் வந்து ஒரு சில தினங்கள் இருக்கு. இன்னும் ஒரு சில தினங்கள் ஆனால் தான் அந்த காசாவில் இருந்த பதினெட்டு லட்சம் மக்களையும் மொத்தமாக கொண்டு வந்து அந்த எகிப்து முனையில நிப்பாட்ட முடியும். நிப்பாட்டிக்கிட்டு அவங்க அந்த எகிப்தில் பேசுவாங்க. இந்த தடவை அமெரிக்கா மூலமாக அழுத்தம் கொடுப்பாங்க, அந்த வாயிற்கதவை, எல்லை கதவுகளை திறந்து விடுங்க, அதுக்குள்ள அந்த மக்கள் வரட்டும், அந்த மக்கள் அங்கே இருக்கட்டும், காசா காலியாகட்டும் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு சிறிய நிலப்பகுதி காசால வெறும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் தான், இருபது லட்சம் அரபுகள் வாழ்ந்தது மிகப்பெரிய தவறு. ஒரு குறுகிய பகுதியில் அதிகமான மக்கள் வாழ்வது, அதிகமான மக்கள் பெருகி கொண்டே இருப்பது பின்னாளில் மிகப்பெரிய பிரச்சனை கொடுக்கும். அதனால நீங்க வந்து எல்லை கதவுகளை திறங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு பண பலன் இல்லை ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட் சொல்லி கேட்பாங்க. கேட்டுக்கிட்டா எகிப்துக்கு நல்லது. அப்படி கேட்க மாட்டேன்னு சொல்லி வம்படி ஏதாவது பண்ணாங்கன்னா இந்த அந்த வாயில் கதவுகளை போர் விமானங்கள் மூலமாக தகர்த்து இந்த மக்கள் இருக்கும் இடங்களுக்கு பின்னால் தொடர்ச்சியாக குண்டு போட்டாங்கன்னா இந்த மக்கள் எகிப்துக்குள்ள ஓடு ஓடுவதை தவிர வேற வழியே இருக்காது. அப்போ வந்து அங்கே டாங்குகள்லாம் கணக்கில்லாமல் கொண்டு வந்து நிறுத்திட்டு இருக்காங்க. இஸ்ரேலிய விமானப்படை ஏவுகணைகளுக்கு முன்னால் டாக்கு டாங்குகள்லாம் ஒன்றுமே இல்லை. ஒரே நாட்களில் அந்த அவ்வளோ பிரம்மாண்டமான டாங்குகளை, டாங்கு படைகளை சுக்கு நூறு ஆக்கிடுவாங்க ஒரே நாள் சண்டையில். அதனால எகிப்து இதெல்லாம் தேவையில்லாம முட்டாள்தனம் தான் சொல்லணும். இது இஸ்ரேல் சொல்வதை கேட்டு அது நியாயமும் கூட. அந்த காசா வாழ் மக்களை, இந்த பதினெட்டு லட்சம் மக்கள் இங்கே இருப்பாங்க, அதை எகிப்துக்குள் பெற்றுக்கொள்வதுதான் மிக சிறப்பான காரியம். ஏன்னா பத்து லட்சத்துக்கு மேல சதுர கிலோமீட்டர் உள்ளது, பிரம்மாண்டமான நாடு எகிப்து. இந்த பதினெட்டு லட்சம் இல்லை, பதினெட்டு கோடி மக்களை அங்கே வச்சாலும் தாக்கு பிடிக்க முடியும். அவ்வளோ பிரம்மாண்டமான நாடு. அந்த மக்கள் அங்கே இருந்து போய் அங்கே ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் தான். நியாயப்படி எகிப்து இதெல்லாம் உடனும் செய்யலை அப்படின்னா நிச்சயமாக இராணுவ ரீதியாக தாக்குதல் நடத்தி எகிப்தை வெற்றி பெற்று இந்த மக்களை வந்து அங்கே கொண்டு போய் சேர்த்திடுவாங்க.
ஏற்கனவே போர்களில் எகிப்து தோற்ற சரித்திரம் இருக்கு. இன்னைக்கு எகிப்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்கு. எகிப்துக்கு உதவி அண்டை நாடுகள் யாருமே வரமாட்டாங்க. லெபனான்ல இன்னைக்கு புதிய கிறிஸ்துவர் ஒருவர் ஜோசப் ஆன் அதிபராக வந்திருக்காரு. அவர் தலை நிச்சயமா இந்த போரில் தடையிட தலையிட மாட்டார். சிரியால புதிதான அதிபர் வந்திருக்காரு. இன்னைக்கு தான் போய் அவன் ஐநா ஐக்கிய நாட்டு சபையில பேசிக்கொண்டு திரும்பி வந்தார். அதனால அவரும் சண்டையில கலந்துக்க மாட்டாரு. அப்ப கலந்துக்கிறதுன்னு பார்த்தா எகிப்தோட துணையா ஜோர்டான் வரலாம். ஏன்னா நாளைக்கு வெஸ்ட் பேங்கை காலி பண்ணி ஜோர்டான் கூட தான் அனுப்ப போறாங்க. அதனால அதை மனதில் வைத்து ஜோர்டான் சண்டையில் ஈடுபடலாம். எகிப்து ஜோர்டான் சேர்ந்து இஸ்ரேலை வெற்றி பெற முடியாது. ஒரே நாள்ல ரெண்டு நாடையும் அடிச்சிருவாங்க. எகிப்து கொடுத்த திட்டமான அரபு கூட்டுப்படை, நேட்டோ போல அரபியர்கள் சேர்ந்து ஒரு கூட்டுப்படை பண்ணலாம்னு சொன்னதை கத்தார், சவுதி அரேபியா எல்லாமே தள்ளுபடி பண்ணிட்டாங்க. எகிப்துக்கு பதிலாக அவங்க பாகிஸ்தான் கூட சேர்ந்து புதிதான ஒரு அமைப்பை சவுதி அரேபியா உருவாக்கியிருக்கு. இப்ப கத்தார் அங்க போக போகுது. மற்றபடி எகிப்து தனிமைப்படுத்தப்படும். அதனால நியாயமா அந்த மக்களை எகிப்து தனக்குள்ள வாங்கிக்கிட்டு இருப்பது தான் சிறப்பு. இல்லைன்னா இராணுவ தாக்குதலுக்கு உட்பட்டு தோற்று போய் அந்த மக்களை வாங்க நேரிடும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இஸ்ரேல், அதுக்கப்புறம் எகிப்து, இடையில வந்து சினாய் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கும். கிட்டத்தட்ட அறுபதாயிரம் சதுர கிலோமீட்டர் பகுதி. அந்த பகுதி முழுக்க இஸ்ரேல் வசம் ஒரு காலத்தில் சண்டையில தோற்று போய் இருந்தது. அந்த சினாய்க்கு அடுத்து கெய்ரோன்னு சொல்லி வரும், எகிப்தோட தலைநகரம். அந்த கெய்ரோ வரைக்குமே இஸ்ரேல் ராணுவம் உள்ள போயிருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்த காரியம். அதனால எகிப்து அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு கொடுத்துடணும். தேவையில்லாம முரட்டுத்தனமா பண்ணிக்கிட்டு இருந்தா அது எகிப்துக்கு தான் நஷ்டம். இந்த பயங்கரவாத காசா மக்களும் எகிப்துக்குள்ள போய் அங்க போய் அவங்க பய அவங்களுடைய குல வழக்கமான பயங்கரவாதங்களை அங்க செய்யறது சிறப்பாக இருக்கும். நன்றிகள்.